ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தைப் பிழைப்பித்தும் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். பறைத்தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தலோரெம்பாவாய்.
முந்தைய பாசுரத்தில் தன்னை மங்களாசாசனம் செய்த பெண்களிடம், பெண்களே, நம் வெற்றிக்கு பல்லாண்டு பாடுதல் என்பது உங்கள் பிறவி நோக்கம். அப்படி இருக்க நடுக்கும் இந்த குளிரில் நீங்கள் உங்கள் உடலை பேணாமல் வருத்துவது ஏன்? நீங்கள் விரும்புவது வெறும் பறைதானோ அல்லது வேறு ஏதும் உண்டோ என்று கேட்டான். அதற்கு அந்த பெண்கள், பெருமானே, உன் குண விசேஷங்களை நாங்கள் பாடிக்கொண்டு வந்ததால் வருத்தமின்றி சுகமாகவே வந்தோம். பறை வேண்டுதலை சாக்காக வைத்து உன்னை காண்பதையே பேராக நினைத்து வந்தோம் என்கின்றனர் இந்த பாசுரத்தில். தேவகி பிராட்டியாகிற ஒருத்திக்கு மகனாக அவதரித்தார். பின்னர் அவதார காலமாகிய அந்த ஓர் இரவு பொழுதில் திருவாய்ப்பாடியில் நந்தகோப்பரின் திருமாளிகைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே யசோதை பிராட்டியாகிய ஒருத்தியின் மகனாக வளர்ந்தார். அதுவும் கம்சன் கண் படாதவாறு ஒளித்து வளர்க்கப்பட்டார். இப்படி ஏகாந்தமாக வளரும் காலத்தில் அங்கனம் நீ வளர்வதை பொறுக்க மாட்டாத கம்சன் உன்னை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று தீங்கு நினைத்தான். கம்சனின் எண்ணத்தை வீணாக்கி அவன் வயிற்றில் நெருப்பு எனும்படியாக நின்ற நெடுமாலே, உன்னிடத்தில் புருஷார்த்தத்தை யாசித்து கொண்டு இங்கே வந்து நின்றோம். எங்களுடைய மன விருப்பத்தை நீ நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நீ நிறைவேற்றி தருவாயாகில் பிராட்டி விரும்பத்தக்க செல்வத்தையும் வீரியத்தையும் புகழையும் நாங்கள் பாடி உன்னை பிரிந்து படுகிற துயரம் நீங்கி மகிழ்ந்து விடுவோம் என்கிறார் ஆண்டாள். சகடம், கொக்கு, கன்று, கழுதை, குதிரை, விளாமரம், குருந்தமரம் என பல்வேறு பொருள்கள் மூலம் அசுரர்களை அனுப்பியும் பூதனையை அனுப்பியும் விழா நடப்பதென வரவழைத்து குவாலய பீட யானையை ஏவியும் இப்படியாக கண்ணபிரானின் நலிவை காண கம்சன் செய்த தீங்குகளை வரையறை இல்லாமல் இருந்ததை புலப்படுத்துகிறார் ஆண்டாள். மேலும் எப்படியாவது கண்ணன் கதையை முடித்து மருமகன் போனானே என்று கண்ணீர் விட்டு அழுது துக்கம் பாவிக்கலாமே என்ற கம்சனின் எண்ணத்தை அவனுடனேயே முடியும்படி செய்துவிட்டானே என்றும் போற்றுகிறார்.
மீண்டும் பிறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.